நாம் அனைவருக்கும் தெரியும், இன்று கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற அல்லது முன்னாள் அமைச்சராகவும் மாகாண சபை உறுப்பினராகவும் இருந்த பிள்ளையான் அவர்கள் இன்று இருக்கின்றார். அதாவது சிறை கூடத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதற்காக? இந்த நாட்டில் உள்ள அநேகமான தமிழ் புத்திஜீவிகள் காணாமல் போயிருக்கின்றார்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். உதாரணமாக தம்பையா போன்றோர்கள் இன்னும் இருக்கின்றார்கள். அதனால் அதன் பிரதான சூத்திரதாரியாக கருதி இன்று கிழக்கிலே உள்ள பிள்ளையான் போன்றோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நாம் அனைவருக்கும் தெரியும், பிள்ளையான் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கத்திலே சிறுவர் படையணியிலே இணைத்துக் கொண்ட ஒரு சிறுவர் போராளி. அந்த போராளிக்கு சமூகம் சார்ந்த எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லை, சமூகம் சார்ந்த எந்த ஒரு ஒரு விதமான கண்ணோட்டம் இல்லாத பொழுது அவர் அந்த பயங்கரவாத அமைப்பிலே அன்று இருந்து செயல்பட்டு பின்னர் ரணில் ராஜபக்ச அணியினரோடு இணைந்து பல கடத்தல் குற்றச்சாட்டுகளிலும் பலர் காணாமல் போவதற்கு பிரதான சூத்திரதாரிகளாகவும் செயல்பட்டார்கள். ஆனால் சந்த அவர்களை போன்ற பிள்ளையான்களை போன்றவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த அதி உயரிய சபையிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தார்கள், மாகாண சபைகளில் இருந்தார்கள். கிழக்கு மாகாணம் யுத்தத்தின் பின்னர் பாரிய பொருளாதார பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. ஆனால் அந்த கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்புவதற்கு அவர்கள் இந்த உயரிய சபைக்கு முன்வைத்திருக்கும் அதாவது கருத்துங்கள், வேலை திட்டங்கள் என்ன கௌரவத்திற்குரிய சபை இன் தவிசாளர் அவர்களே? அதனால் இன்றிருக்கின்ற இந்த மக்கள் பிரதிநிதிகளுக்கு கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அந்த மக்கள் பிரதிநிதிகள் முன்வைக்கும் அந்த ஆலோசனைகளை போல் அன்றும் அவர்கள் வைத்திருக்கலாம்.